Hello, praise Lord. வழக்கம் போல் இந்த மாலை நேரத்தில் ஒரு சின்ன ஒரு தியானத்தை செய்யலாம், கடவுள் வார்த்தை தியானிக்கலான்றதுக்காக இந்த நேரத்தில் வந்திருக்கிறோம். நான் வந்திருக்கிறேன். எத்தனை பேர் வந்திருக்கீங்க நான் இப்போ தெரில. கர்த்தர் இதற்கான காரியங்களை நேர்த்தியாக செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நான் சமீப காலமாக, ஆக்சுவலி இன்றைக்கும் சேர்த்து சமீப காலமாக நான் எஸ்றா புஸ்தகத்தை நான் தியானிச்சுன்னு வந்தேன். இந்த பகுதியை நான் வந்து படிச்சுன்னு இருக்கும் பொழுது இதுலேருந்து உண்டான சில எண்ணங்கள், வெளிப்பாடுன்னு சொல்ல முடியாது, எனக்கு தோன்றின சில எண்ணங்கள் நான் சொல்லுவேன். அந்த எண்ணங்களை உங்களோட பகிரலாம் என்று ஒரு சின்ன காரியம், ஒரு எண்ணம். ஆதலால் இந்த நேரத்தில் நான் வந்து லைவ் போட்டிருக்கிறேன். யார் யாரெல்லாம் லைவில் வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, விருப்பப்படுறீங்களோ தாராளமாக நீங்கள் இருக்கலாம். ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் மாதிரி வைக்கணும்னா கூட தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். முடிஞ்சவங்க ஹாய் சொல்லுங்கள். ஹாய் பெஞ்சமின் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரைட். ஸோ எந்த அதிகாரம்னு சொல்லணும்னா, எஸ்றா 6ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனம், 22ஆம் வசனம் வாசித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்குள்ள பல எண்ணங்கள் உண்டாச்சு. அதில் ஒரு சில காரியங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷில் படிக்கிறேன், நான் NIVன்ற வெர்ஷனில் படிக்கிறேன், சரிங்களா? For 7 days they celebrated with joy the feast of unleavened bread, because the Lord had filled them with joy by changing the attitude of the king of Assyria, so that he assisted them in the work on the house of God, the God of Israel. என்னப்பா இது நடுவுல இருந்து ஒரு காரியம் சொல்றீங்களே, ஒன்றும் விளங்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, praise the Lord, praise the Lord. எஸ்றாவை பற்றி சொல்லணும்னு வச்சிங்களேன், இந்த எஸ்றா புஸ்தகம் படிக்கும்பொழுது இது யாருக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும் என்ன கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், எக்ஸைல் பீப்புளுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும். எக்ஸைல் பீப்புள்னால், கடவுளை விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் சார், இப்போ தான் நான் கடவுள்கிட்ட வரேன். நான் கடவுளை பார்க்கும் பொழுது அவர் எங்கேயோ ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி எண்ணம் வருதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் இதை படிக்கும் பொழுது கடவுள் உங்களை எப்படி அந்த மனதை திருப்புகிறார் என்கிற காரியத்தை நீங்கள் பார்க்கலாம். எந்த விதத்துலன்னா, இதில் இருக்கக்கூடிய மைய கருவே என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ்றா புஸ்தகத்தில் தேவாலயத்தை கட்டுகிற காரியத்தை தான் காட்டுவாங்க. பாருங்க, வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. அது ரெண்டு அர்த்தம் இருக்குது. சரீரம்னு சொல்லும் போது சபையும் குறிக்கிறது. நான் இந்த இடத்துல நம்மளோட உண்மையான சரீரத்தை ஃப்ளஷ்ஷாக எடுத்துக்கிறேன் நான். அப்போது நம்முடைய சரீரமாகிய தேவாலயத்தை எப்படி நம்ம கட்டணும் வாழ்க்கையில், அதில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் என்னென்ன போராட்டங்கள்லாம் வரும், என்ன எதிர்ப்புகள் வரும் அப்படின்றத ஒரு ரொம்ப மறைமுகமாக உருவகப்படுத்தி மெட்டஃபரிக்கலாக அவங்க அழகாக வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியானோட வெளிப்பாடோடு அவங்க இந்த எஸ்றா புஸ்தகம் எழுதியிருப்பாங்க. ஸோ இன்கேஸ் கடவுள் விட்டு நான் தூரமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக நீங்கள் எஸ்றா புஸ்தகத்தை நீங்கள் படிங்க. உங்களுக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை உங்களுக்கு காண்பிக்கும். அதில் இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது என்ன பகுதின்னு 6ஆம் அதிகாரம். பல போராட்டத்துக்கு பிறகு மக்கள் என்ன பண்ணுவாங்க, தேவ மக்கள் பெரிய அடிமைத்தனத்தில் இருப்பாங்க. அடிமைத்தனத்துல இருந்து அவங்க விடுதலையாகி கடைசியாக வந்து அவங்க சொந்த ஊராகிய எருசலேமில் போய் அவங்க இந்த தேவாலயத்தை கட்டுவாங்க. கட்டும் பொழுது பல எதிர்ப்புகள் இருக்கிறது. அதாவது நம்மளோட கேரக்டர் பில்ட் பண்ணும் பொழுது தான் பார்த்துக்கிறீங்களா, நம்ம கேரக்டர் பில்ட் பண்ணணும், இனிமே நான் இந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு நம்ம யோசிப்போம். இனிமே நான் வந்து ஒழுங்காக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். இனிமே நான் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அந்த விஷயத்தை தடுக்கிற மாதிரியே ஒரு சில காரியங்கள் வரும். ஒரு சிலர், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் அரசாங்க ஊழியர், ஒரு அதிகாரியாக இருந்தவர். நம்ம நண்பர் தான், கொஞ்சம் வயசில் பெரியவராக இருந்தாலும் அவர் என் நண்பர் தான். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னென்னா, நான் கடவுளை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் வந்து பரிதானம் வாங்கக்கூடாது என்பதில் நான் ரொம்ப கவனமாக இருந்தேன். ஆனால் என்னைக்கு நான் பரிதானம் வாங்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் உடையவனாக மாறி நான் வந்து தீர்மானம் எடுத்தனோ, அடுத்த நாள் தொடங்கி முன்னை காட்டிலும் இந்த வாட்டி அதிக அதிகமான பரிதானம் வர ஆரம்பிச்சுது. நான் வாங்காத போது என்னாச்சுன்னா, என்னை பற்றி பரிதானம் வாங்கலைன்றதுக்காக என்னென்ன பண்ணாங்க, தவறான குற்றச்சாட்டை எடுத்தாங்க, என்னை பரியாசம் பண்ணாங்க, என்னை நிறைய பேர் வந்து ஒதுக்குனாங்க. என்னை நண்பர்கள் போல வாமா வாப்பா வா சார் வாங்க சார்னு சொன்னவங்க எல்லாரும் இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்னை வந்து ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு காரியம் சொல்லும் பொழுது கூட நான் சொல்கிறேன், இப்போ மாணவர்களுக்கும் சொல்கிறேன், இந்த வயசில் வந்து கடவுளை நம்ம தேடும் பொழுது அநேக வாலிப நம்ம நண்பர்கள் கூட இருக்க படிக்கிற எல்லா மாணவர்களும் சரியா, சில சமயம் ஆசிரியர்களும் கூட கிண்டல் பண்ணுவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்களை தனித்து விட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சரீரமாகிய உங்கள் கேரக்டர் ஆகிய ஒரு தேவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பில்லரை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்போ வாய்ப்பு இருக்கும் பொழுது ஒரு வேளை வந்து என்னடா இது பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கேரக்டர் பில்டிங்கை எக்காரணத்து கொண்டும் நிறுத்தாதீங்க. இந்த இடத்துல எஸ்ரா புஸ்தகத்தில் அப்படிதான் வருது. தேவ ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு மன்னர்னுடைய அறிவுரையின் அடிப்படையில், கட்டளையின் அடிப்படையில் அவங்க விடுதலையாகி சொந்த ஊரில் போய் தேவாலயத்தை கட்டுறாங்க. கட்டும் பொழுது என்ன பண்ணுறாங்க, கூட அதே நாட்டில் இருக்கிற ஒரு சில ஆட்கள், ஒரு சில தளபதிகள், ஒரு சில தலைவர்கள் நாங்களும் உங்களுக்கு உதவி செய்கிறோங்க அப்படின்னு வராங்க. அவர் சொல்லும் போது, இல்லை சார், இது கடவுள் எங்களுக்கு கொடுத்த கட்டளை, நாங்கள் மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் உங்கள் கேரக்டரை நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். ஓகேங்களா? உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். சில சமயம் வந்து பாருங்க, இந்த மனுஷர்கள் மாதிரி தான் வர மாதிரி வருவாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியுமா அந்த கதையில்? வர மாதிரி வந்தாங்க, முடியாதுன்னு ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, ரகசியமாக வந்து மன்னர்கிட்ட போய் இவங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். வாழ்க்கையில் சில சமயம் இது நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் என் கேரக்டர் பில்டிங்க்கு கர்த்தர் என்ன விட்டுருக்காருன்னா, நான் என்ன மட்டும் என்ன நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுளை நம்பி நான் அந்த வேலையை செய்யணும். ஒரு சில பிரச்சனைகள் வரும், வேணாம் தம்பி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேனே, ஒரு வேளை அந்த ஹெல்ப் தவறாக கூட முடியலாம். ஒரு தடவை வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் நடந்திருக்குது. என்னென்னா, நான் ரொம்ப கிட்னி ப்ராப்ளம்னால ரொம்ப பலவீனமாக நான் இருந்த நாட்கள் உண்டு. ரொம்ப பலவீனமாக இருந்த நாட்கள் உண்டு. அப்போ ஒரு முறை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை அப்போல்லாம் என்ன பண்ணுவேன், புக் ஷாப்புக்கு நான் போகிறது வழக்கம். பைபிள் சம்மந்தப்பட்ட புக் ஷாப்ஸுக்கு நான் போய் மாதம் மாதம் நான் என்ன சம்பாதிக்கிறேனோ அதுலேருந்து ஒரு புக்கு கண்டிப்பாக மாதம் மாதம் நான் வாங்கிடுவேன். இப்போ அதை விட்டுட்டேன், மறுபடியும் ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு தடவை அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஒரு பாஸ்டரை நான் பார்த்தேன். எங்கள் அம்மாவும் நானும் ஒரு பார்த்தோம். அந்த கடைக்கு நாங்கள் அடிக்கடி போகிறோன்றதுனால அந்த கடையினுடைய ஓனர் வந்து எங்களுக்கு ரொம்ப பழக்கம். அந்த ஓனர் என்ன சொன்னார், அந்த பாஸ்டரை கூப்பிட்டு, பாஸ்டர் இந்த மாதிரி தம்பிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இவருக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ என்ன பண்ணார், நான் என்னால் நடக்கக்கூட முடியாத சூழ்நிலை. ஆனால் அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்கிறார், மண்டியிடுப்பா, மண்டியிடு மண்டியிடுன்னாரு. என்னால் முடியல, ஆனால் கஷ்டப்பட்டு நான் அப்படியே மண்டிக்கிட்டேன். தலையில் கையை வச்சார். தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணுறார். ஆண்டவரே உமது சித்தமானால் இந்த பிள்ளையை குணமாக்குங்க, இல்லைன்னா எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்னார். நான் எதே அப்படின்னு திரும்பி பார்த்தேன். நான் நிமிர்ந்து பார்த்தேன்னு வச்சுங்களேன். எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் நமக்கு உதவி செய்கிற மாதிரி தான் வர்றாங்க. ஆனால் தேவ ஞானத்துக்கு ஒப்பிடும் பொழுது மனுஷனுடைய ஞானம் அது வந்து நிகரே அற்ற ஒரு நிகரில்லாத ஒரு ஞானமாக இருக்கிறது. அப்போ கடவுள் வந்து உங்களை வந்து சில விஷயங்களை நீ செய்யின்னு சொன்னால் அந்த நேரத்தில் மற்றவங்க வந்து நான் உதவி வரேன் பிரதர் அப்படின்னா, முதல்ல இருங்க சார், என்ன செய்ய சொன்னாங்க, முதல்ல நான் செய்கிறேன், என்னால் முடியாத பட்சத்தில் நான் உதவி கேட்குறேன்.
அது எங்கேருந்து உதவி? உங்கள் உதவி இல்லை, ஒத்தாசை வருகிற அந்த கண்மலையிலிருந்து உதவி நாடுங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு காரியம் தான் இங்கே நடக்குது. ஒரு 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 தேவாலயத்தை கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடித்த உடனே வந்து அங்கே வந்து பலியிடுறாங்க. அந்த பண்டிகை கொண்டாட்டம் நடக்குது. அந்த கொண்டாட்டத்தில் தான் இதில் சொல்கிற வார்த்தை ரொம்ப அழகாக இருக்குன்னு வச்சுங்களேன். என்ன சொல்கிறாரு? 22 எஸ்றா 6:22 7 நாட்களுக்கு இந்த கொண்டாட்டம் இருந்துச்சா. அந்த கொண்டாட்டம் வந்து எந்த வகையிலனா புளிப்பில்லா அப்ப பண்டிகையாக கொண்டாடினாங்களாம். கொண்டாடின பிறகு எதற்காக கொண்டாடுறாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. என்ன காரணம்? Because the Lord had filled them with joy by changing the attitude of a king of Assyria. என்னன்னா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துக்குதுன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஒரு சில காரியம் புரியும். என்னன்னா, ஏற்கனவே இந்த தேவாலயத்தை கட்டுறதுக்கு சில பேர் தடையா இருந்தாங்க பாருங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்க, மன்னர்கிட்ட பொய்யான ஒரு தகவல் அல்லது ஒரு ரெபலியஸான ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுக்கும்போது ஐயோ ஒரு வேளை இவங்க வந்து பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இந்த மக்கள்லாம் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா தாவீதை பற்றி சாலமோனை பற்றிலாம் சொன்ன உடனே இவங்க போய் ரெக்கார்டை பிரித்து படித்து பார்க்குறாங்க இந்த அசிரியன் கிங்ஸ்லாம். அப்போ கிங் படிக்கும் பொழுது ஆமாங்க இந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேலையை ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு லெட்டர் இவங்க சைட்லேருந்து அனுப்பி, இல்லை இல்லை சார், இது வந்து இந்த மன்னர் வந்து எங்களுக்கு கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் நாங்கள் செய்கிறேன்னும் பொழுது அவங்க வந்து அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, எல்லா உதவிக்கான வேலைகள்லாம் செய்கிறாரு. அந்த லாக் பண்ண எல்லா விஷயங்களையும் டிகிரியை, அதாவது சட்டங்களை எல்லாத்தையும் பிரித்து விடுறாரு, ரிலீஸ் பண்ணி விடுறாரு. அப்போ கட்டி முடித்த உடனே அவங்க சொல்கிறாங்க, சந்தோஷமாக சொல்கிறாங்களாம், என்னென்னா கடவுள் ராஜாவுனுடைய மனசை மாத்தினார்றதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோன்றாங்க. இது என்னங்க, இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இதில் முதல் காரியம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிலர் வந்து மனசை மாற்றவே முடியலங்க, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டுறாங்க, மாறவே மாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டை முதல்ல உங்கள் ராஜா கிட்ட சொல்லுங்கள். சொல்லும் பொழுது அந்த அவங்களுடைய மாறாத இருதயங்கள் கூட மாறும். எப்படிங்க மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் எப்படி நினைக்கிறோம்னு வச்சுங்களேன். அவருக்கு ராஜா, அவர் பெரிய அதிகாரி, அவர் புத்திசாலி, அவர் ஞானி, இவங்கெல்லாம் வந்து நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க, கிறிஸ்தவர்களுடைய பிரசங்கமே கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறத ஒரு எண்ணங்கள் எனக்கே நிறைய இருக்குது. நிறைய சமயம்லாம் அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறேன் நான். ஒருத்தங்கிட்ட வந்து கர்த்தரை பற்றி பேசணும்னு வச்சுக்கலாம், ஒருவேளை அவங்க நம்ம வெறுத்துருவாங்களோ, ஒருவேளை அவங்க வந்து அதோட பேச மாட்டாங்களோ, ஐயோ ஒருவேளை என்னை முட்டாள் நினச்சிருவாங்களோ, ஏன்னா ரொம்ப ரொம்ப ரிலீஜியஸாக பேசுகிறான் இந்த பையன், ரொம்ப ஸ்பிரிச்சுவல்ன்ற பேரில் ரொம்ப மதியீனமாக ரொம்ப ஞானமாக பேச மாட்டான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நம்மளை ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் உடையவனால நான் இருந்தேன்.
ஆனால் கடவுள் பார்வையில் ஒரு மனுஷன் எப்படி தான் பார்க்குறாரு? நம்ம தான் எப்படி பார்க்குறோன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஆப்பிரிக்கன் வந்து ஒரு இங்கிலீஷ்மேன் கிட்ட சொன்ன ஒரு உதாரணம், அதை இங்கே இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் ஒரு கருப்பு கலர் பாட்டில், ஒரு சிகப்பு கலர் பாட்டில், ஒரு மஞ்சள் கலர் பாட்டில், ஒரு வெள்ளை கலர் பாட்டில், இப்படின்ற 4 கலர் பாட்டில் இருக்குது. அந்த 4 கலர் பாட்டில்லையும் நீங்கள் தண்ணியை ஊற்றி வச்சிங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது என்ன தெரியும் உங்களுக்கு? அது சிகப்பு, அது மஞ்சள், அது கருப்பு, அது வெள்ளை அப்படின்னு தெரியும். ஆனால் அது கிட்ட போய் நீங்கள் மூடியை திறந்து ஒன்று ஒன்றா குடிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் எல்லாமே ஒன்று தான், இல்லையா? அதே போல தான் கர்த்தருடைய பார்வையிலிருந்து நாம எல்லாம் ஒன்று. நாம தான் பணக்காரன், ஏழை, செல்வந்தன், அப்புறம் வந்து ஒல்லியா இருக்கிறான், கருப்பா இருக்கிறான், வெள்ளைக்காரன், கருப்பர்கள், white colour, black colour, red colour, yellow கலர்னு மனுஷங்களுக்கு பிரிவினை காட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் வெளியே பார்க்காம அவர் உள்ள பார்க்கிறார். உள்ள பார்க்கறதுனால தான் கர்த்தர் என்ன பண்றாரு, வெளி தோற்றத்தை இல்லாம உள்ள இருக்கிற தண்ணியை அவர் பார்த்து என்ன பண்றாரு, அதை மாத்துறார். நம்ம என்ன பார்க்குறோம் வெளியில? நிறைய தடவை அந்த வெளி தோற்றத்தை தான் நாம் பார்க்குறோம். ஒரு வேளை ஒரு சுவிசேஷம் சொன்னா இவர் கேட்க மாட்டாரோ, சார் நீங்கள் போய் குடிக்கவே இல்லை சார், அதை போய் தொடவே இல்லை சார், நீங்கள் டேஸ்ட் பண்ணவே இல்லை சார், டேஸ்ட் பண்ணாமலே அது இப்படி இருக்குமோ, இல்லைங்க அது கலரை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போது மிஸ் பண்ணுறது நம்ம தான். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் என்ன பண்ணுறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. வசனம் என்ன சொல்றது? They had become, they, ஆமா, the Lord had filled them with joy by changing the attitude of the king of Assyria, so that he assisted them in the work of the house of God. ராஜாவையே என்ன பண்ணாராம் கர்த்தர், மனதை மாத்தி நமக்கு அவர்களுக்கு உரிய வேலைகளை அவர் செய்ய வைத்தார். அப்போ அவர் ராஜாக்களுடைய மனசையே மாற்ற முடியும் பொழுது உங்களுடைய சவால்களை, உங்க மேல இருக்கக்கூடிய நீங்க உங்களை வெறுக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய ஹெச்ஆர்களை என்னை வச்சு செய்கிறாங்க சார், இவ்வளோ நாள் நான் நல்லா இருந்தேன், ஆனால் வந்து எப்போ வந்து அந்த ஹெச்ஆர் வந்து மாறினாங்களோ, எப்போ அந்த மேனேஜர் மாறினாங்களோ, எப்போ இவங்க வந்தாங்களோ, இல்லை நான் எப்போ இந்த கம்பெனிக்கு போகணும், நான் எப்போ இந்த பிரான்ச்சுக்கு போகணும், அப்போ இருந்து வச்சு செய்ய ஆரம்பித்தாங்க. என்னையே தாங்கப்பா என்னன்னே தெரிலங்க. பயந்துடாதீங்க, உங்கள் ரிப்போர்ட்டை ராஜா கிட்ட சொல்லுங்க.
உங்கள் ராஜா இந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி உங்களுடைய ஆட்டிடியூடை பில்ட் பண்ண, உங்களுடைய விசுவாசத்தை பில்ட் பண்ண கர்த்தர் உதவி செய்வார். இன்னொன்று நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த நேரத்தில் தோன்றதுனால சொல்கிறேன், இதுக்கும் நான் பேசுறதுக்கும் சம்மந்தம் இல்லை. விசுவாசம்னு சொல்லிட்டு நிறைய பேர் எப்படிங்க விசுவாசத்தை நம்புறது? எப்படி நம்புறதுன்னா, ஒரு விஷயத்தை உங்களால் பார்க்கவே முடியலையா, அப்போ அதை பார்க்கவே முடியாத விஷயம்தான் விசுவாசம். ஒரு விஷயத்தை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது விசுவாசம் அல்ல. அல்லது இப்படி சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மா தான் எனது, உங்கள் அப்பா அம்மான்னு சொல்கிறதுக்கு விசுவாசம் தேவையில்லை, ஏன்னா அவங்க ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நாளைக்கு உயிரோடு இருப்பீங்க, என் பிள்ளை இப்படி பிறக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இன்னும் பார்க்கல. ஆனால் இன்றைக்கி நீங்கள் நினைக்கிறீங்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்களா, உங்கள் விசுவாசம் உங்கள் கண்களில், உங்கள் மனக்கண்களில் பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் விசுவாசம். பார்த்துட்டா அது விசுவாசம் இல்லை, பார்க்காம இருக்கிறீங்க பாருங்க, அதான் விசுவாசம். கர்த்தர் சொல்கிறதுனால தான், கண்டு விசுவாசிப்பவனோட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். இப்போ இந்த மாலை வேளையில் ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்கிற காரியம் எல்லாம் ஒரு வேளை நீங்கள் பார்க்காம இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு அந்த பார்க்காத காரியத்தை விசுவாசிக்க ஆரம்பிப்பீங்க நான் நம்புகிறேன். உங்களுடைய தொழில்களில், உங்களுடைய வேலைகளில், உங்கள் சரீரத்தை, உங்கள் கேரக்டரை பில்ட் பண்ணுறதுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். தடைகள் வருமா? கண்டிப்பாக வரும். எதிர்ப்புகள் வருமா? கண்டிப்பாக வரும். நல்லவன் மாதிரி பேசுவாங்களா? கண்டிப்பாக நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு கொடுத்த வேலைகளை நீங்கள் மாத்திரம் செய்வதற்கு தைரியம் கொள்ளுங்கள். மற்றவங்க யாரும் நானே வரேன் பிரதர் அப்படின்னாலும் நீங்கள் sorry brother, thank you brother, இது எனக்கு கொடுத்த வேலைன்னு தைரியமாக செய்யுங்க. ஏன்னா அப்புறம் நாளை பின்ன எந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக செய்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் போயிடும். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரையும் ஆவியில் பாருங்க, சரீரத்தில் பார்க்காதீங்க. கர்த்தர் ராஜாக்களோட இருதயத்தை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால விசுவாசமாக இருங்க, தைரியமாக வாழ்க்கையை வாழுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதான் சொல்லணுன்றதுக்காக இந்த லைவ் போட்டேன். இந்த நேரத்தில் என்னோட கூட இருக்கிற எல்லாருக்காகவும் நான் இந்த நேரத்தில் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த மாலை நேரத்திலே எங்களுக்கு ஒரு சின்ன வேத பகுதியை எடுத்து எங்களுக்கு ஆழமாக எங்களுக்கு சில சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சரீரமாகிய சபையை ஆண்டவரே, எங்கள் சரீரமாகிய இந்த ஆலயத்தை கட்ட எங்களுக்கு எப்படி கட்ட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்ததுக்காக நன்றி. தடைகளை மீறி ஆண்டவரே நீங்கள் ராஜாக்களுடைய இருதயத்தை மாற்றப் போகிறீர்கள், அதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தடைகளை எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரே அதை உடைக்க போறீங்க, எங்களை வெற்றி வாழ்க்கையில் நடத்துறீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே. எப்படிப்பட்ட சவால் வந்தாலும் எங்களுக்கு கொடுத்த வேலைகளை நாங்கள் மாத்திரமே செய்ய ஆண்டவரே எங்களுக்கு அந்த தைரியத்தை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை போல்டாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்தில் இந்த தியானித்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து ஆண்டவர் இருதயத்தில் விதைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆல்ரைட், பாய் கைஸ். நாங்கள் சமீபத்தில் டிசம்பர் 22ஆம் தேதி நமக்கு இங்கே ஸ்தோத்திரம் சண்டே சர்வீஸ் இருக்கும். வருகிறவர்கள் வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். பை.